2018ஆம் ஆண்டு நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 23,33,796ஆக பதிவாகியிருந்தது. இன்று அந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதற்கமைய இந்த வருடத்தில் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 23,33,797ஆக அதிகரித்துள்ளது. இதற்கமைய 23,33,797வது சுற்றுலா பயணி கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை சற்று முன்னர் வந்தடைந்தார். இந்தியாவின் திருவனந்தபுரத்தில் இருந்து அவர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். சுற்றுலா பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க உள்ளிட்ட பலர் சுற்றுலா பயணிகளை வரவேற்பதற்காக வருகை தந்திருந்தனர்.
And there we go. Celebrating this momentous occasion with the cutting of the cake.
அமெரிக்காவின் US News and World Report சஞ்சிகையினால் 2026ஆம் ஆண்டு ஆசியாவில் சுற்றுலா செல்வதற்கான சிறந்த 5 இடங்களுள் இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. இலங்கையில் சுற்றுலா பயணிகளின் பல்வேறு பயண அனுபவங்களை குறித்த சஞ்சிகை பாராட்டியுள்ளது. நாட்டுக்கு வருகை தருவதற்கான வசதிகள், கலாசார போசாக்கான உணவு முறைமை, சுற்றுலா பயணிகளின் விருப்ப தெரிவுகள் உள்ளிட்ட விடயங்களை ஆராய்ந்து இந்த தரவரிசை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் சிறிய தீவுக்குள் காணப்படும் கடற்கரைகள், யுனெஸ்கோ மரபுரிமை தளங்கள், அரிய வகை வனவிலங்குகளை பார்வையிடக்கூடிய சஃபாரி சேவை வசதிகளை அடிப்படையாக கொண்டும் தரவரிசை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தரவரிசைப்படுத்தலில் முதலிடத்தை ஜப்பானின் ஃபுஜி எரிமலையும் இரண்டாம் இடத்தை தலைநகர் டோக்கியோவும் பெற்றுள்ளன. பிலிப்பைன்ஸின் பலாவன் தீவு மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளதுடன் தென்கொரியாவின் சியோல் நகரம் நான்காம் இடத்தை பிடித்துள்ளது. இதனிடையே பண்டிகை காலத்தில் இந்திய சுற்றுலா பயணிகளால் அதிக முன்பதிவு செய்யப்பட்ட மூன்றாவது சர்வதேச பயணத்தளமாக இலங்கை காணப்படுவதாக இந்திய நிகழ்நிலை சுற்றுலா நிறுவனத்துக்கு சொந்தமான நிகழ்நிலை தளமான மேக் my ட்ரிப்பின் புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மீதான இந்திய சுற்றுலா பயணிகளின் ஆர்வம் வேகமாக அதிகரித்து வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் முதலிடத்தில் தாய்லாந்தும் இரண்டாவது இடத்தில் ஐக்கிய அரபு ராச்சியமும் பட்டியலிடப்பட்டுள்ளன. மேம்பட்ட தொடர்புகள், எளிமைப்படுத்தப்பட்ட விசா அணுகல் முறைமை, குறுகிய தூர இடங்களை தேடும் இந்திய சுற்றுலா பயணிகளின் அதீத ஆர்வம் ஆகியவற்றால் இலங்கை மூன்றாவது இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளது. இது இலங்கை சுற்றுலாத்துறையின் நிலையான மறுமலர்ச்சியை பிரதிபலிப்பதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த பட்டியலில் மலேசியா, இந்தோனேசியா, சிங்கப்பூர், ஐக்கிய ராச்சியம், அமெரிக்கா, ஹாங்காங் ஆகிய நாடுகளும் முன்னிலையில் உள்ளதாக மேக் my trip அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.